ஆழ்வார் ஆச்சாரியர்கள் ஸ்ரீ தேசிகன் திருவடிகளை சரணம். திருப்பாவை ஏழாம் பாசுரம் கீசு கீ சென்றங்கும்.
திருப்பாவை ஏழாவது பாசுரம். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்த்து வாசனருங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய்.
இந்த பாசுரத்துல நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் இப்படின்னு எம்பெருமானோட திருநாமத்தை சொல்றா. ஸ்ரீபாஷ்யக்காரர் ஸ்ரீபாஷ்யத்தை அருளி பண்ணினார். அப்படி பண்ற போது அதுல கூட நாராயணன், வாசுதேவன், கிருஷ்ணன், ராமன் இப்படிங்கிற வார்த்தைகளை பிரயோகிக்கவே இல்லை. பரமாத்மா, பரம் பிரம்மா அப்படிங்கிற சாமானிய வார்த்தையை தான் அவர் சொல்லியிருக்கார். அதே லிங்கபோயாஸ்துவாதிகரணத்துல மட்டும் இந்த சப்தத்தை சொல்லியிருக்கார். ஆனா ஆண்டாள் மூணு தரம் இந்த நாராயண சப்தத்தை உபயோகிச்சிருக்கா. அதே ஏன் அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் இப்படின்னு மும்மூர்த்தின்னு சொல்றோம். ஆனா அந்த மும்மூர்த்தியில விஷ்ணு தான் ரட்சிக்கிறதையும் ரட்சிக்கிறத பண் பண்றவர் அவர்தான். அதனால நாராயணனோட அவதாரத்தை சொல்றா. அதுல வர்றதுதான் கேசவன்ற திருநாமம் கூட. அதுல இந்த கேசவன் அப்படிங்கிற திருநாமத்துல க அப்படிங்கிற எழுத்து பிரம்மாவை குறிக்கிறது, ஈசன் அப்படிங்கிறது சிவனை குறிக்கிறது. ஆனா இவ ரெண்டு பேருமே எம்பெருமானோட திருமேனியிலிருந்து பிறந்தவா தான். ஆக எம்பெருமானுக்கு கேசவன் அப்படிங்கிற திருநாமம். இன்னொன்னு கேசவ கேச கே கேசி அப்படிங்கிற அசுரனை அழிச்சவன் அப்படிங்கிறதுனாலையும் உண்டு. அதே எம்பெருமானோட திருமுடி கற்றரை இருக்கே, அது அவ்வளவு அழகா இருக்குமா, அப்படி சுருள் சுருளா இருக்குமா. அது மட்டும் இல்லாம நன்னா சுருண்டு கருத்து இருந்தா பாக்குறதுக்கே எவ்வளவு அழகா இருக்கும். அந்த மாதிரி எம்பெருமானுடைய திருமுடி இருக்கு. அதனாலையும் கேசவன், இந்த மாதிரி அழகான கேசத்தை உடையவன்கிறதுனால கேசவன் அப்படிங்கிற திருநாமம் உண்டு. இப்பேற்பட்ட இந்த கேசவனை வந்து தன் தோழிக்கிட்ட சொல்றா, பதினாலாயிரம் ராட்சசர்களை கொன்றான் ராமன். அந்த எம்பெருமானுடைய வீரத்தையும் பராக்கிரமத்தையும் நினைச்சு பார்த்தா சீத்தை அப்படியே அந்த சீர்மைய நினைச்சுக்கிண்டு அப்படியே வந்து ராமனை ஆலிங்கனம் பண்ணிண்டா, ஓடி வந்து அணைச்சுண்டா. அதே மாதிரி கேசிங்கிற அசுரனை அழிச்சிருக்கானே கண்ணன், அவனை நீ வந்து தழுவிப்பியோகோ அப்படின்னு ஓடி வந்து தழுவிப்பேன்னு நினைச்சுட்டேன். அப்ப கூட நீ ஓடி வர்ற இப்படி படுத்துன்னு இருக்கியே, ஓ அதுக்கு காரணம் நான் புரிஞ்சுடுத்து எனக்கு. நீ வந்து அந்த கண்ணனை உன்னுடைய மா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கியோ இல்லையோ, அப்படியே அந்த மாற தழுவிண்டு நீ அப்படியே படுத்துன்னு இருக்கே போல இருக்கு. அப்பவும் நீ கே கண்ணனோட கேசவனோட நீ ஒன்றி இருக்கே, ஈடுபட்டு இருக்கே அப்படிங்கிறது தெரியுது. அதைத்தான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் இந்த கேசவன்கிற எம்பெருமானுடைய பெருமையில ஈடுபட்டு அப்படி பாசுரங்கள் சாதிச்சிருக்கா. என்ன? கெடுமிடராய வெல்லாம் கேசவா என்ன, மாதவனை கேசவனை கேட்பார்கள் கேசவன் கீர்த்தி அல்லால் மற்றும் கேட்பரோ. கேசவனுடைய கால் பிடிப்பான், இப்படியெல்லாம் கேசவனுடைய கால் பிடிப்பாள், இப்படியெல்லாம் அவ வந்து எம்பெருமான புகழ்ந்துட்டு இருக்கா. அதுவும் எப்படி ஆகாசத்திலே இருந்து மழை பொழியறதுன்னு வச்சுக்கோங்க, அது எல்லாம் சமுத்திரத்தை தான் வந்து அடையும். அதே மாதிரி மற்ற தேவர்கள் எல்லாரையும் என்ன ஸ்துதி பாடினாலும் என்ன சேவிச்சாலும் அது எல்லாமே கேசவனை தான் வந்து அடையும். இதே புருஷாலாம் சந்தியாவந்தனம் பண்றாளே, அவளும் கேசவாய நமக அப்படின்னு சொல்லிதான் அவளும் சந்தியாவந்தனம் பண்றா. அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் சம்மாதம் நடக்கிறது. என்ன, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் நன்னா பூரணமா பரிபூரணமா கீதையை உபதேசிச்சான். இந்த சம்பாதத்தை பா தெரிஞ்ச சஞ்சயன் என்ன பண்ணியிருக்கான், திருதராஷ்டிரன் கிட்ட வந்து சொல்றான், கேசவனும் அர்ஜுனனுக்கும் நடந்த சம்பாதம் இதுதான் அப்படின்னுட்டு சொல்றான். அதத்தான் பெரியாழ்வாரும் என்ன சொல்றார், பிறந்த சிசுவிற்கு கேசவன்னு பெயர் சொல்லும், பேர் வைங்கோ, கேசவன் தமர்க்கு மேல் எமர் ஏழே பிறவிக்கும் என்று கேசவனிடத்தில் பக்தியை செய்த பரம்பரைக்கே நான் அடியன் அப்படிங்கிறார். கேசவன் நாமத்தை வச்சவாளுக்கு மட்டும் அடியன் இல்லையா, அந்த பரம்பரைக்கே அடியன் அப்படிங்கிறார். அப்படி கேசவனுடைய திருநாமத்தன் மகிமையை சொல்றார் அவர். அதே இந்த கலியுகத்துல கேசவன சங்கீர்த்தனம் பண்ணுங்கோ, அதுதான் உயர்ந்தது அப்படின்னு புராணங்கள் கூட சொல்றது.
நாரசம்ஹ நாரசிம்ஹவபு ஸ்ரீமான் கேசவ அப்படின்னுட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேசவ நாமத்தை பறக்க சொல்றது. இப்படி கேசவாய நமக நாராயணாய நமக அப்படிங்கிறது தான் கிரமம். ஆனா இந்த மாவாய் பிளந்தான் பாருங்க, அந்த எம்பெருமான் கேசிங்கிற குதிரையோட வாய பிளந்தவன். அதனால அவனுடைய பேரை கேசவன் அப்படின்னு நம்ம சொல்லின்னு இருக்கோம். அதே இந்த மார்கழி மாசம் அப்படிங்கிறதே கேசவனுடைய மாசம். கேசவன்கிற எம்பெருமான் அபிமானிக்கிற மாசம் இந்த மார்கழி மாசம். இப்பேற்பட்ட இந்த மாசத்துல நம்ம எம்பெருமானை போய் சேவிக்கணும். நீ தூங்கிட்டு இருக்கே, எப்படி எழுந்து வா அப்படின்னு கேசவநாமத்தை சொல்லி எழுப்புறா அந்த தோழிய. இப்படி எம்பெருமானுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு. விஷ்ணு மந்திரம், நாராயண மந்திரம், வாசுதேவ மந்திரம்னு நிறைய மந்திரங்கள் இருக்கு. எல்லாமே உயர்ந்த மந்திரங்கள் தான். ஆனா அது எல்லாத்த காட்டிலும் உயர்ந்தது கேசவ மந்திரம். அந்த கேசவனுக்கு நான்கு கைகள் இருக்கு. அந்த நான்கு கைகளும் நான்கு திருக்கரங்கள்லையும் நான்கு சக்கரங்கள். சதுச்சக்கரம் நமஸ்யாமி கேசவம். உலகத்துல தங்கம் அப்படிங்கிற பொருள் உயர்ந்தது. அத ஒத்த திருமேனி உடையவன் தான் இந்த கேசவன் அப்படிங்கிறவன். சக்கராயுதத்துக்கு பதினாறு ஆயுதங்கள் இருக்கு. துளசி கேசவனுக்கு பிரியமா இருக்கா. முதல்ல நெத்தியில திருமண் எடும்போது கேசவனுடைய நாமதேயத்தை சொல்லிதான் நெத்தியில திருமண் எட்டுப்பா. இப்ப இந்த பாட்டு இந்த பாசுரத்துலயும் என்ன சொல்றா, நாராயணன் மூர்த்தி அப்படின்னு சொன்னதுனால வேதவியாசரால இயற்றப்பட்ட பிரம்மசூத்திரத்துல உள்ள லிங்க பூயாஸ்துவாதிகரணத்திலையும் முதல் சொல்லப்பட்டிருக்கிறது நாராயண அனுவாகம்தான். இப்படி எம்பெருமானுடைய ஸ்ரீமன் நாராயணனே கேசவன். அந்த கேசவனுடைய பா கேசவன் தான் பரதேவதை. அந்த கேசவன் அப்படிங்கிற ஸ்ரீமன் நாராயணன் தான் பரதேவதை அப்படின்னு இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு எடுத்து காட்டுறா. அப்பேற்பட்ட அந்த எம்பெருமான் கேசவன் திருவடியை வணங்கி அவனுடைய அவனுடைய உம் சந்தோஷத்துக்கு நம்ம ஆளாகுவோம். அப்போ நமக்கு தீமைகள் வந்து நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு இந்த கேசவன் நாமத்தினோட மகிமையை இதுல காமிச்சிருக்கா ஆண்டாள். நம்மளும் அதை ஸ்மரணை பண்ணிட்டு இருப்போம். அடுத்த பாசுரத்தை அடுத்ததுல பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.